ஹை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லோரும் குரூப் ஒனுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதை அப்ளை பண்ணதில் அந்த Vision வந்து கேட்டிருப்பாங்க. அதாவது விஷனில் வந்து Standard என்னன்னு கேட்டிருப்பாங்க, ஒன் டூ த்ரீ. அது என்ன அப்படின்றத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜிஹெச் ஜிஹெச் தான் கன்ஃபார்ம். ஏன்னா இப்போதைக்கு வேணால் நீங்கள் ப்ரைவேட்டில் போய் செக் பண்ணிவிட்டு உங்கள் Vision மட்டும் எவ்வளோ இருக்குன்னு வேணால் செக் பண்ணலாம். பட் ஆனால் கவர்மெண்ட்டோட கவர்மெண்ட் டாக்டர் சொல்கிறது தான் சர்ட் கொடுக்குற சர்டிஃபிகேட் தான் உங்களுக்கு வெரிஃபிகேஷனாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜிஹெச்சில் போய் விசாரிச்சிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜிஹெச்சில் வந்து உங்களோட ஐ வந்து செக் பண்ணுவாங்கன்ட்டு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு இப்போ கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து அவங்க கேட்குறது என்னென்னா, நீங்கள் வித்தவுட் கிளாஸ் கண்ணாடி போடாமல் Standard த்ரீ இருந்தாலே போதுன்ட்ருக்காங்க. இது வந்து ஆறுக்கு ஆறு, இது வந்து Standard ஒன்று. இவங்க கேட்குறது Standard த்ரீ, அதாவது ஆறுக்கு ஒன்பது வரைக்கும் இருந்தால் கூட போதும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, வித்து கிளாஸ் நீங்கள் கண்ணாடி இப்போ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆறுக்கு பன்னெண்டு வரைக்கும் இந்த செகண்டரி வந்து என் சிக்ஸ் கொடுத்துருவாங்களா? ஏன்னா அவங்களுக்கு வித்தவுட் கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டில் இருக்குது, அதனால் அவங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. கண்ணாடி போட்டிருந்தீங்கன்னா இல்லை ஆறுக்கு பன்னெண்டு வரைக்கும் இருக்கணும், சரிங்களா? அதுக்கடுத்து தேர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈச் ஐயில் வந்து கலர் பிளைண்ட் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கு நார்மல், எல்லாமே நார்மல் கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு நார்மல் கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தால் கீழே மென்ஷன் பண்ணியிருந்தால் போதும். கலர் பிளைண்ட் இருந்தால் நீங்கள் வந்து டிஎஸ்பிக்கு அப்ளை பண்ண முடியாது. எல்லா போஸ்டிங்க்கு கேட்கக்கூடிய எலிஜிபிள் வந்து Vision வந்து என்ன கேட்குறாங்கன்னா, Standard த்ரீ இருந்தாலே போதும்ட்டாங்க. அதாவது வித்தவுட் கிளாஸில் வந்து ஆறுக்கு ஒன்பதும் வித்து கிளாஸில் வந்து ஆறுக்கு பன்னெண்டு இருந்தால் போதும். இவ்வளோ தான் உங்களுக்கு கேட்குறது. இதை மட்டும் நீங்கள் போய் டாக்டர்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதிலே சொல்லிடுவாங்க, அவங்க செக் பண்ணிட்டு சொல்லிடுவாங்க. அதை மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா போதும். அவ்வளோதான், ஒரு பத்து நிமிஷத்து வேலை, அவ்வளோதான். இதுக்காக நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. டேரெக்டாக நீங்கள் போய் நேராக டேரெக்டாகவே உங்களுக்கு சொல்லுவாங்க எல்லாமே. அதுக்குமீறி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம வந்து தெளிவாக விளக்கம் கொடுத்துருவோம், சரிங்களா? Thank you.